என்னடா ரஜாக் பாய் தனியாக மரத்துக்கடியில் உட்காந்து என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அட அல்லாஹூ, கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரஜாக் பாய், என்ன பாய் கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? போதை ஹராம் இல்லையா பாய் நம்ம மார்க்கத்தில்?
பாய், இது கல் இல்லை பாய், பதனி பாய். பனை மரத்துக்கு கீழே பாலை குடித்தாலும் நீங்கள் கல்லுன்னு தான் சொல்லுவீங்க. அதாவது எதா இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு எதா இருந்தாலும் பண்ணுங்க பாய். கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதும் மெய். இது உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியமான பொருள் தெரியுங்களா பதனி. இதான் தமிழக முன்னோர்கள்லாம் இதான் குடிச்சு உடம்பு அப்படி வச்சுருந்தாங்க. என்ன பாய் நீ?
ரஜாக் பாய், நீங்கள் சொல்கிறது நான் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு அவங்க பேச்சை கேட்டுட்டு வந்து உங்களை சந்தேகப்பட்டது ரொம்ப தப்பு ரஜாக் பாய். இந்த மாதிரி தான் நிறைய பேர் என்ன செஞ்சுறாங்கன்னா, எதையுமே ஆராயாமல் கண்ணில் பார்க்குறத அப்படியே நம்பி மக்கள்கிட்ட பரப்பிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய தவறுங்கிறத இப்போ நான் உணர்றேன் ரஜாக் பாய். சார், எல்லாமே இதை பார்த்து புரிஞ்சுக்கணும்.
தவறாக ஒரு மனிதரை பற்றி பேசி அவருடைய மனம் புண்பட்டு விட்டால், உண்மையில் அவரிடத்தில் எந்த தவறு இல்லை என்றால் அவர் அதற்கு பழிதிருக்கிறாரோ இல்லையோ, அதை அவர் கணக்கிடுகிறாரோ இல்லையோ, அல்லாஹ் கணக்கிட்டே தீருவான்.